வணக்கம். இன்றைக்கு வகுப்பில் சார்பெழுத்துக்கள் என்றால் என்ன, எத்தனை வகைப்படும், மொத்தம் எத்தனை எழுத்துக்கள் இருக்கின்றது என்பதைத்தான் பார்க்க போகிறோம். சார்பெழுத்துக்கள் தனித்து இயங்காமல் உயிர் எழுத்துக்களையும் மெய் எழுத்துக்களையும் சார்ந்து வருபவை சார்பு எழுத்துக்கள் ஆகும். சார்பு எழுத்துக்கள் 10 வகைப்படும். அவை உயிர்மெய், ஆய்தம், உயிரளபடை, ஒற்றளபடை, குற்றியலுகரம், குற்றியலிகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம் என்னும் 10 ஆகும். அடுத்ததா சார்பு எழுத்துக்கள் நன்னூல் நூற்பா 60 என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம். உயிர்மெய், ஆய்தம், உயிரளபொற்றளபக்கிய ஈ உ ஐ ஔ மக்கான் தனிநிலை 10 சார்பெழுத்தாகும்னு சொல்லுது. இதன் பொருள் என்ன? உயிர்மெய் உயிர்மெய்யும், ஆய்தம் ஆய்தமும், உயிரளபு உயிரளபடையும், ஒற்றளபு ஒற்றளபடையும், அக்கியன மாத்திரையில் குறைந்த ஈ உ குற்றிய லிகரமும் குற்றிய லுகரமும், ஐ ஔ மக்கான் ஐகார குறுக்கமும் ஔகார குறுக்கமும் மகர குறுக்கமும், தனிநிலை உயிரோடும் மெய்யோடும் சேராது தனியே நிற்கும் ஆயுத குறுக்கமும் 10 சேர்ந்தது சார்பெழுத்தாகும் அப்படின்னு சொல்லுது. அடுத்ததா சார்பெழுத்துக்களின் விரி பார்க்கலாம். உயிர்மெய் இரட்டு 108, உயராய்தம் 8, உயிரளபு எழுமூன்று, ஒற்றளபடை ஆறேழு, அக்கும் ஈ முப்பானேல், உகரம் ஆறாறு, ஐக்கான் மூன்றே, ஔக்கான் ஒன்றே, மக்கான் மூன்றே, ஆய்தம் இரண்டொடு சார்பெழுத்துருவிரி ஒன்றொழி முன்னூற்றெழுபானென்பன்னு நன்னூல் நூற்பா 61 சொல்லுது. இதன் பொருள் என்ன? உயிர்மெய் இரட்டு 108ங்கிறதுனால இரட்டித்து வரும் 108. அப்போ 108 பெருக்கல் 2 216. முற்றாயுதம் 8. முழுமையாக தன் மாத்திரையிலிருந்து குறையாததுனால இதை முற்றாயுதம்னு சொல்கிறோம். உயிரளபடை 21, 7 பெருக்கல் 3 21. ஒற்றளபடை 6 பெருக்கல் 7 42. குற்றியலிகரம் முப்பானேல் 37. குற்றியலுகரம் 6 பெருக்கல் 6 36. ஐகார குறுக்கம் 3, ஔகார குறுக்கம் 1, மகர குறுக்கம் 3, ஆயுதம் 2 என சார்பெழுத்துக்கள் 370இல் 1 குறைய 369 ஆகும். சார்பெழுத்துக்கள் விரி பார்க்கலாம். சார்பெழுத்துக்கள் மொத்தம் 369 ஆகும். அவை உயிர்மெய் 216 எழுத்துக்கள், ஆயுதம் 8 எழுத்துக்கள், உயிரளபடை 21 எழுத்துக்கள், ஒற்றளபடை 42 எழுத்துக்கள், குற்றியலுகரம் 36 எழுத்துக்கள், குற்றியலிகரம் 37 எழுத்துக்கள், ஐகார குறுக்கம் 3 எழுத்துக்கள், ஔகார குறுக்கம் ஓர் எழுத்து, மகர குறுக்கம் 3 எழுத்துக்கள், ஆயுத குறுக்கம் 2 எழுத்துக்கள். ஆக மொத்தம் சார்பெழுத்துக்களின் விரி 369.
எழுத்துக்கள் ஆகும். இந்த வகுப்பில் சார்பு எழுத்துக்கள் பற்றி தெரிந்து கொண்டோம். அடுத்த வகுப்பில் ஒவ்வொரு சார்பு எழுத்துக்களையும் மிக விளக்கமாக எடுத்துக்காட்டுகளோடு பார்க்க போகிறோம். வகுப்பில் இணைந்ததற்கு நன்றி.